mk.stalin முகத்தில் கரி பூசி supreem court கொடுத்த சரியான செருப்படி தீர்ப்பு. இத்தோடு ஓடிவிடுங்கள். மனுவை விசிறியடித்து நீதிபதிகள் கொடுத்த எச்சரிக்கையால் விழுந்தடித்து ஓடி வந்த திமுக வழக்கறிஞர் வில்சன். திமுக போட்ட மொத்த பிளான் காலி. வணக்கம் நண்பர்களே. முதலமைச்சர் mk.stalin இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் எப்படியேனும் வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும் என்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்று ஒரு திட்டத்தை தொடங்கினார். இதற்காக திமுகவின் நிர்வாகிகளும் உடன்பிறப்புகளும் களத்தில் இறங்கிவிடப்பட்டு புதிதாக இரண்டு புள்ளி ஐந்து கோடி உறுப்பினர்களை சேர்க்கும் பணிகள் தொடங்கப்பட்டது. ஆனால் திமுகவில் உறுப்பினராவதில் பொதுமக்கள் ஆர்வம் காட்டவில்லை. என்றாலும் mk.stalin target நிர்ணயித்து விட்டதால் கட்சியினருக்கு நெருக்கடி ஏற்பட்டது. அதனால் தற்போது திமுக அரசு மூலம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்று வரும் பெண்களை சந்தித்து கண்டிப்பாக திமுகவில் உறுப்பினராக வேண்டும், நீங்கள் மட்டுமின்றி உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உறுப்பினராக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். இல்லை என்றால் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கிடைக்காது என்றெல்லாம் மிரட்டினார்கள். அதோடு மட்டுமின்றி புதிதாக தாய்மார்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் சொல்லி அவர்களையும் குடும்பத்தோடு திமுகவில் உறுப்பினராக்கி வந்தார்கள். குறிப்பாக ஆதார், ஓடிபி எண்ணை வாங்கி வந்தார்கள். இந்த நேரத்தில் தான் திருபுவனத்தை சார்ந்த ராஜ்குமார் என்றவர் இதற்கு எதிராக மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் உறுப்பினர்களை சேர்த்து வருகிறார்கள். இதற்காக ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று ஆதார் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்களை தருமாறு மிரட்டி கேட்கிறார்கள். அதை கொடுக்க மறுத்தால் உங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்காது என்று பிளாக்மெயில் செய்கிறார்கள். அதோடு ஆவணங்களை அவர்கள் கொடுக்காத போதும் அவர்கள் வீட்டில் ஓரணியில் தமிழ்நாடு என்று அச்சிடப்பட்ட சுவரொட்டியை கட்டாயப்படுத்தி ஒட்டிவிட்டு செல்கிறார்கள். குறிப்பாக வாக்காளர் அட்டை, ஆதார் எண், வங்கி கணக்கு புத்தகம் உள்ளிட்ட பல அடையாள அட்டைகளையும் கேட்பவர்கள் ஆதார் அட்டை குறித்து செல்போனுக்கு வந்த ஓடிபி எண்ணையும் வாங்குகிறார்கள். இது போன்ற முக்கிய அடையாளங்களை பொதுமக்களிடத்தில் சேகரிப்பது குற்றச் செயலாகும். எனவே ஆளும் திமுக அரசின் இந்த சட்ட விரோத செயலுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று அவர் அந்த மனுவில் கேட்டுக்கொண்டார். இந்த மனுவை விசாரித்த மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஓடிபி எண்களை யாருக்கும் பகிரக்கூடாது என்று தொடர்ந்து காவல்துறை எச்சரித்து வருகிறது. அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சியில் உறுப்பினராக சேர்வதற்கு ஏன் ஓடிபி எண்ணை கேட்க வேண்டும், ஆதார், வங்கி கணக்கு விவரங்களை ஏன் கேட்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள், நீங்கள் உங்கள் கட்சிக்கு உறுப்பினர் சேர்ப்பதை யாரும் தடை போடவில்லை, ஆனால் பொதுமக்களின் தனிப்பட்ட தகவல்களை கேட்டு வாங்குவது சட்டப்படி குற்றமாகும். அதிலும் ஓடிபி எண் கொடுத்தால்தான் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று பெண்களை மிரட்டுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
யாரையும் கட்டாயப்படுத்தி இதுபோன்று கேட்பது சட்ட விரோதமான செயலாகும். பொதுமக்களின் தனிநபர் விவரங்களை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும் என்று கூறிய நீதிபதிகள் திமுக உறுப்பினர் சேர்க்கையின் போது பொதுமக்களிடத்தில் ஓ டி பி எண் வாங்குவதற்கு இடைக்கால தடை போட்டார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த திமுகவினர் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார்கள். அந்த மனுவில் பொதுமக்களிடத்தில் ஓ டி பி உள்ளிட்ட சுய விவரங்களை நாங்கள் வற்புறுத்தவில்லை, அவர்களாகவே எங்களை தேடி வந்து தருகிறார்கள். ஆனால் சென்னை உயர் நீதிமன்றம் எங்களது இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கு இடைக்கால தடை போட்டுவிட்டார்கள். அதனால் அந்த தடையை உச்ச நீதிமன்றம் ரத்து செய்ய வேண்டும் என்று அந்த மனுவில் திமுக சார்பில் கேட்டுக்கொண்டார்கள். இந்த மனு இன்று உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நரசிம்மா, சந்தூர்கர் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது திமுகவின் வழக்கறிஞர் வில்சன், பொதுமக்களிடத்தில் ஆதார் உள்ளிட்ட விவரங்களை எல்லா கட்சிகளும் வாங்குகிறார்கள். ஆம் ஆத்மி கட்சி கூட இதைத்தான் செய்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு மட்டும்தான் உயர் நீதிமன்றம் தடை உத்தரவு போடுகிறது. அதனால் இந்த தடையை நீக்க வேண்டும் என்று வாதிட்டார். அதை கேட்ட நீதிபதிகளோ, நீங்கள் சொல்லும் இந்த வாதமே சந்தேகத்திற்கு இடமாக உள்ளது. ஓ டி பி எண் என்பது சைபர் கிரைம் குற்றங்களுக்கு காரணமாகி வருகிறது. தனிநபர் சம்பந்தப்பட்டதை இந்த எண்களை மற்றவர்களிடத்தில் பகிரக்கூடாது என்று பொதுமக்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது ஓ டி பி எண்களை பொதுமக்களிடம் வாங்குவதை ஏற்க முடியாது. நீதிமன்றத்திற்கு குடிமக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது. அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் உயர் நீதிமன்றத்தை நாடுங்கள், இதில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று சொல்லி திமுகவின் மனுவை தள்ளுபடி செய்துவிட்டார்கள். இது மு க ஸ்டாலினுக்கு உச்சகட்ட அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக உயர் நீதிமன்றம் தடை போட்ட பல வழக்குகளுக்கு உச்ச நீதிமன்றம் சென்று மு க ஸ்டாலின் தனக்கு சாதகமான தீர்ப்பை வாங்கி வந்திருக்கிறார். அதிலும் திமுகவின் வழக்கறிஞர் வில்சன் சில சீனியர் வழக்கறிஞர்களை தன் பக்கம் வைத்துக் கொண்டு திமுகவுக்கு சாதகமான தீர்ப்புகளை வாங்கி வந்தார். ஆனபோதும் இந்த விவகாரத்தில் உச்ச நீதிமன்றம் திமுகவுக்கு சரியான செருப்படி கொடுத்துவிட்டது. அதன் காரணமாகவே உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பொதுமக்களை இணைப்பதற்கு அவர்களின் ஆதார் ஓ டி பி எண்ணை வாங்க முடியாத சூழல் திமுகவுக்கு ஏற்பட்டுள்ளது. அதோடு உச்ச நீதிமன்றமே இந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து விட்டதால் அடுத்து உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை போட்டதை நிரந்தர தடையாக போட்டு விடுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, உண்மையான இந்தியனாக இருந்தால் இப்படி பேச மாட்டீர்கள், வார்த்தை விட்டு மாட்டிக்கொண்டார் rakhul gandhi. உச்ச நீதிமன்றம் வைத்த அதிரடி செக். india சீனா எல்லையில் நிலவும் எல்லை பிரச்சினை சம்பந்தமாக congress கட்சியின் rakhul gandhi தொடர்ந்து சர்ச்சையான கருத்துக்களை தனது இணைய பக்கத்தில் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வந்தார். அதோடு இந்திய நிலப்பரப்பை சீனா அபகரித்துக் கொண்டு வருவதோடு india மீது சீனா தாக்குதல் நடத்தி வருகிறது. ஆனால் அதை பற்றி நீங்கள் யாரும் பேசுவதில்லை, என்னுடைய பாரத் யாத்திரை குறித்து மட்டுமே பேசுகிறீர்கள் என்றும் சொன்ன rakhul gandhi தொடர்ந்து இந்திய ராணுவத்தை அவதூறாக பேசி வந்தார். அதாவது எல்லையில் இந்திய பகுதியை சீனாவிடம் ராணுவ வீரர்கள் விட்டுக் கொடுத்து விட்டதாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களை வெளியிட்டு வந்தார் rakhul gandhi. இதனால் அவர் மீது லக்னோ கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது.
ஆனால் இந்த வழக்கை விசாரிக்க தடை கோரி சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தார் rakhul gandhi. இந்த மனுவை இன்று supreem court நீதிபதிகள் அமர்வு விசாரித்தது. அப்போது rakhul gandhiயை நோக்கி அவர்கள் சரமாரியான கேள்விகளை எழுப்பினார்கள். குறிப்பாக ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு உங்களுக்கு எழும் சந்தேகங்களை நீங்கள் மக்களவையில் தான் எழுப்ப வேண்டும். அதை செய்யாமல் சமூக வலைதளங்களில் பதிவிடுவதின் நோக்கம் என்ன என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள், உண்மையிலேயே உங்களுக்கு இந்த நாட்டின் மீது பற்று இருந்தால் இது போன்ற கேள்விகள் எழுப்ப மாட்டீர்கள். அதோடு உண்மையான இந்தியனாக இருந்தால் இப்படி பேச மாட்டீர்கள். தொடர்ந்து சோசியல் மீடியாவில் இந்திய நிலத்தை இரண்டாயிரம் கிலோமீட்டர் அளவு சீனா ஆக்கிரமித்து இருப்பதாக சொல்லும் நீங்கள் அது குறித்த ஆதாரம் வைத்துள்ளீர்களா? இந்திய நிலத்தை சீனா ஆக்கிரமிக்கும் போது நீங்கள் அந்த நாட்டில் இருந்தீர்களா? உங்களிடத்தில் நம்பக தகுந்த ஆதாரங்கள் உள்ளதா? எதன் அடிப்படையில் இப்படி பொறுப்பில்லாமல் பேசுகிறீர்கள் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், கருத்து சுதந்திரம் என்பதின் பேரில் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இதுபோன்று அவதூறு செய்திகளை பரப்புவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களது இந்த கேள்விகளுக்கு rakhul gandhi உரிய விளக்கம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று கூறியவர்கள், தாங்கள் விடுத்த இந்த கேள்விகளுடன் உத்தரப்பிரதேச அரசுக்கு நோட்டீஸ் வழங்கும் லக்னோ கோர்ட்டின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள். ஆக லக்னோ நீதிமன்றத்தின் விசாரணைக்கு தடை கோரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்ற rakhul gandhi இப்போது எக்கச்சக்கமாக சிக்கியுள்ளார். இந்திய நிலத்தை சீன ராணுவம் இரண்டாயிரம் கிலோமீட்டர் அபகரித்திருப்பதாக அவதூறு பரப்பிய விவகாரத்தில் அவர் உச்சநீதிமன்றத்தில் விளக்கம் கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் சிக்கியுள்ளார்.
தமிழகத்தில் அதிகரிக்கும் ஆணவ கொலைகள், உயர்நீதிமன்றம் வெளியிட்ட தகவல். கடந்த வாரத்தில் நெல்லையில் கவின் என்ற இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். பட்டியலின வகுப்பைச் சேர்ந்த அவர் தேவர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணை காதலித்ததால் அந்த பெண்ணின் தம்பி அவரை வெட்டி படுகொலை செய்திருக்கிறார். இந்த நேரத்தில் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் கல்லூரி மாணவர் ஜெயசூர்யா என்பவர் சாலை விபத்தில் உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் அவரது தந்தையோ தனது மகன் ஒரு மாற்று ஜாதி பெண்ணை காதலித்து வந்ததாகவும் அதனால் அந்த பெண்ணின் குடும்பத்தார் தனது மகனை மிரட்டி வந்ததாகவும் கூறியிருப்பவர் தனது மகனை ஆணவ படுகொலை கூட செய்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் விசாரணை நடத்துமாறு மனு தாக்கல் செய்திருக்கிறார். இதை விசாரித்த நீதிபதி தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள் அதிகரித்து வருவது வேதனை அளிக்கிறது. அதோடு இதுபோன்ற பல ஆணவ கொலைகள் ஆங்காங்கே நடைபெற்றாலும் உண்மையை மறைத்து அதை விபத்து போன்று திசை திருப்பி விடுகிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த ஜெயசூர்யாவும் மாற்று ஜாதி பெண்ணை காதலித்ததாக கூறப்படுவதால் அவரது மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது என்று கூறிய நீதிபதிகள் இது குறித்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரணை செய்து நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள்.